வரலாறு. குமரி அம்மன் கோயில் தேவி குமாரி அல்லது கன்யா தேவி என்று அழைக்கப்படும். கன்னியாகுமரி குமரி அம்மன் கோயிலின் முக்கிய தெய்வம் மூக்குத்திக்கு மூக்குத்தி பெயர் பெற்றது. முக்கியத்துவம். கன்னியாகுமரி கோயில் நூற்றி எட்டு சக்தி பீடங்களில் ஒன்று. கன்னியாகுமரி மந்திரின் தோற்றம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. இந்து புராணங்களின்படி பாணாசுரன் என்ற அரக்கன் கடவுள்களையும் தெய்வங்களையும் சிறைப்பிடித்த இடத்தில் இந்த கோயில் உள்ளது. பின்னர் பராசக்தி தேவி தன்னை கன்னிப் பெண்ணாகக் காட்டி அரக்கனை அழித்தார். முக்கிய திருவிழாக்கள். தமிழ் மாதமான வைகாசி சித்திரையில் கார் திருவிழா பௌர்ணமி, களபம் திருவிழா, வைசாக திருவிழா, நவராத்திரி விழா. கோவில் நேரங்கள்: காலை ஆறு மணி முதல் பதினொரு மணி வரை மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.